வணக்கம், நான் சித்தா டாக்டர் அனிதா யுகேஸ்வரன். தோல் நோய்கள்ல அக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு நோய். அந்த அக்கி அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா சின்ன சின்ன கொப்புளங்களா இருக்கும், செவந்து இருக்கும். அம்மை கொப்புளங்கள் எப்படி நீர் கோர்த்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். பயங்கர எரிச்சல் கொடுக்கக்கூடியதா இருக்கும்.
ஆ.
இடுப்பு பகுதி, வாயில, தோள்பட்டையில, முதுகுல அந்த மாதிரி அந்த அக்கி கொப்புளங்கள் வரும். அப்படி வந்தது அப்படின்னா அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, அம்மை நோய் பாதிச்சவங்க எப்படி பத்தியமா இருக்கணுமோ அந்த மாதிரி உப்பு, புளி, காரம் இது வந்து டோட்டலாவே அவாய்ட் பண்ணிட்டு மோர் சாதம், மொந்தன் வாழைப்பழம், பனங்கல்கண்டு, இளநீர் இந்த மாதிரி குளிர்ச்சியான உணவுகளை எடுத்துக்கணும்.
கோழிக்குமே நான் கோழி தான் சேர்த்துக்கணும்.
அந்த மாதிரி எடுத்துக்கிறப்ப அந்த அக்கி நோய் வந்து சரியாயிடும். சிலருக்கு என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொன்னா, அது வந்து அந்த கொப்புளங்கள் ஆறிட்டாலும் அந்த ஹெர்பீஸ் ஜோஸ்டர், இந்த ஹெர்பீஸ் அப்படின்னு சொல்லுவோம் அந்த அக்கிய, அதுக்கான வைரஸ் வந்துட்டு ஹெர்பீஸ் ஜோஸ்டர் அப்படிங்கிற ஒரு வைரஸ்னாலதான் வருது. அதுதான் அந்த சின்ன வயசுல அம்மைக்கான வைரஸும் அதுதான். அந்த வைரஸ் தொடர்ந்து நம்ம நரம்பு மண்டலத்துல சைலண்டா இருந்துட்டு இருக்கும். வயசான பின்னாடி அது நமக்கு வெளியே தெரியறப்ப அதை நம்ம அக்கி அப்படின்னு சொல்றோம்.
ம்.
போஸ்ட் ஹெர்பட்டிக் நியூரால்ஜியா அப்படின்ட்டு நரம்பு மண்டலத்துல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ அந்த பாதிச்ச இடத்துல எங்க இப்போ முதுகுல கொப்பளம் வந்திருக்குன்னா அது அந்த ஏரியால இருக்கிற நரம்புகள் ஃபுல்லாவே அஃபெக்ட் ஆகி ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அது வந்து வருட கணக்குல அந்த சிம்டம்ஸ் இருந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி பாதிச்சவர் தான் இவர் ராமசாமி சார். BSNLல ஒர்க் பண்றாரு.
ஆமாங்க.
சொல்லுங்க, உங்களுக்கு 9 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு அக்கி வந்தது.
அக்கி வந்ததுங்க. அப்புறம் நான் வந்து அசால்ட் விட்டு வெயிலில் போகிறதுனால நம்ம அதிகமாகிடுச்சுங்க. அந்த அதாவது அக்கி வந்தோடனே வாமிட் பயங்கரமாக, சாப்பிட முடியாது, தூங்க முடியாது.
சரிங்க.
ஃபேன் கடியில் படுத்திருந்தா அந்த அளவுக்கு போகிற எரிச்சல். அது
இப்போ அந்த அக்கி வந்த கொப்புளம் இருக்கிற இடத்துல ஃபேன் காத்து பட்டுச்சு அப்படின்னாவே உங்களுக்கு எரியும்,
ஆமாங்க. ஃபேனே படுக்க முடியாது, ஃபேனு போட
அந்த கூசும், எரிச்சல் இருக்கும். வெயில்ல போக முடியாது, அந்த சன்லைட் பட்டாலும் எரிச்சல் இருக்கும், சட்டையே போட முடியாது.
பெட்ஷீட்டு போத்த முடியாது, சட்டை போட முடியாது.
இப்ப நீங்க சீட்ல எல்லாம் இப்படி சாஞ்சு உட்கார முடியாது. இப்ப பஸ்ல போறப்ப கூட முதுகுல எதுவுமே படக்கூடாது இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
அந்த மாதிரி இருந்தது. இதுக்கு வந்துட்டு
உங்களுக்கு வண்டி ஓட்டினாவே சேக்காதுங்களா அந்த டைம் அப்போ வலி ஏற்றுறது.
நீங்க வண்டி ஓட்டுறப்ப இருக்கிற அந்த ஷேக்கே உங்களுக்கு அந்த வைப்ரேஷனுக்கே வலி இருக்கும், வலி, எரிச்சல் அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
ம். ஆமாங்க. அந்த மாதிரி தான் இருந்ததுங்க.
உள்ள குத்தல் வலி இருக்கும் இந்த போஸ்ட் ஹெர்பட்டிக் நியூராலஜியால.
இந்த ஊசி ஊற்றுற மாதிரிங்க சருக்கு சருக்குன்னு குத்திட்டே இருக்கு.
இவருக்கு அக்கி வந்தது 9 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாங்க.
ஆனா அதனோட பாதிப்பு வந்து இப்ப வரைக்கும் உங்களுக்கு இருந்தது. இப்போ அதுவும் BSNL ஆபீஸ்ல அப்படிங்கிறப்போ
அதையும் நாங்கள் எல்லா ஹாஸ்பிட்டலும் போயிட்டோங்க. எல்லா மாத்திரையும் எங்கே வேணாலும் பார்த்துட்டு வந்தாச்சு. போய் பண்ணி அவர் நரம்பு புண்ணுங்க, அது வந்து சாப்பிட மாத்திரை சாப்பிட மாத்திரை சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு சலிச்சே போச்சுங்க.
அங்க என்ன சொன்னாங்க உங்களுக்கு, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்? 9 வருஷமா சாப்பிட்டுருக்கீங்க.
மாத்திரை சாப்பிட்டே சாப்பிட முடியாது, மாத்திரையே போயிடும் நமக்கு அந்த மாதிரிங்க. அப்படி இருந்தால் அப்புறம் இங்கே வந்து நீங்கள் பொடி இது கொடுக்குங்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
சரிங்க. இந்த மாதிரி கண்டிஷனுக்கு சித்த மெடிசின்ஸ் எடுத்துக்கிட்டா ரொம்ப அற்புதமா அது சரியாகும். அமுக்கரா சூரணம் அப்படின்னு சித்த மருத்துவத்துல ஒரு மெடிசன் இருக்கு. அமுக்கரா கிழங்குல செய்யற மருந்து. அது சாப்பிட்றப்ப அது வந்துட்டு பெஸ்ட் நெர்வைன் டானிக். அது நரம்பு சம்பந்தப்பட்ட வலிகளை சரி பண்ணும், நர்வஸ் சிஸ்டத்தை அது ஸ்ட்ரென்தன் பண்ணும்.
ஆமாம்,
அது சாப்பிட்ற அது கூட சேர்த்து உடம்புல இருக்கிற அந்த உஷ்ணத்தை குறைக்கிற மாதிரி மருந்துகள் சாப்பிட்றப்ப இந்த போஸ்ட் ஹெர்பட்டிக் நியூராலஜியா கம்ப்ளீட்டா சரியாயிடும். இப்போ உங்களுக்கு முழுசா சரியாயிடுச்சு இல்லைங்களா?
எனக்கு நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை. இந்த கூச்சறது ஒன்று தாங்க கூச்சல் லைட்டாக.
லைட்டா கூச்சம் மட்டும் இருக்கும்.
ஆமாம், நான் அதெல்லாம் பண்ணுறேன்.
இப்ப வெயில்ல போறீங்க, ட்ரெஸ் போட்டா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப சாஞ்சி எவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை.
நான் உட்காந்துக்கிறேன் இல்லைங்க.
இப்போ 9 வருஷமா நீங்க வந்து ட்ரெஸ் போட்டாவே வலிங்கிறதோட தான் இருந்தீங்க இல்லையா?
எங்கேயுமே ஒரு ரிலேஷனாக ஒரு உடம்புலே போக மாட்டேங்க.
அதாங்க.
போனால் அப்புறம் சட்டை போட்டு தான், இப்போ சட்டை போடாத எப்படி உட்காராதுங்க, அப்படி தான் போக மாட்டேன்.
அப்படியே தான் ஒர்க்கும் பண்ணீங்க இல்லையா ஆஃபீஸ்க்கு?
ஆமாம், ஒர்க் பண்ணிட்டு தான் வரேன்.
ஆஃபீஸ் போய் சட்டை கழட்டி விட்டுருவாங்க.
அதாங்க.
சட்டை கிட்ட கூட ஏறி வந்தாருன்னா பேசுவார், என்னங்க சட்டை இல்லாத உட்காந்துங்க, திடீர்னு யாராச்சும் வந்து என்ன ஒன்று சார் அந்த மாதிரி வியாதி நமக்கு அப்படின்னு.
அதாங்க. உங்களுக்கு அந்த அக்கி பாதிச்ச இடத்த காமிச்சிருங்க.
இல்லைங்க, அது வந்து பண்ண
இப்ப இங்க தொட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை,
பின்னாடி
இப்போல்லாம் லேசாக போச்சு, லைட்டாக போச்சு, அதை தொடவே முடியாது.
எரிச்சல் அந்த மாதிரி எதுவும் இல்லை. இப்ப லைட்டா ஒரு கூச்சம் மட்டும் இருக்கும் பாருங்க.
ஆமாம்,
இவருக்கு ஒரு சைடு மட்டும் வந்திருக்கு, அதே மாதிரி முன்னாடியும் இருக்கு, இதுவும் இருக்கு, இதையும் காமிச்சு
முன்னாடி சரி,
இங்கெல்லாம் பயங்கரமாக வலிக்குதுன்னு சொல்லுவாங்க.
இங்க இருந்தது முதல்ல.
இந்த பக்கம் பூரா.
அப்ப நீங்க கையை இப்படி சேர்த்து வச்சீங்கன்னாவே வலியா இருக்கும், கையை வைக்க முடியாது.
ஆமாம், இப்படி கையை வைக்க முடியாது, வைக்கவே முடியாது. சட்டை போட்டால்
அதான். ஓகே, 9 வருஷமா இந்த கஷ்டத்தோடயே இருந்திருக்கீங்க.
ரொம்ப அதே படாத என்ன
அது யாருமே சொல்லினா இங்கே வாங்க இங்கே வாங்க அவங்க
சில டைமில் தற்கொலை பண்ணிக்கலாம்னா இப்போ அந்த மாதிரி எரிச்சல்
இது வரைக்கும்
அதாங்க.
ஒன்றும் பண்ண முடியாது. அது எரிச்சல் வரும்போது நம்ம உள்ளுக்குள்ள குத்து குத்து நம்மளால சாப்பிட முடியாது.
நல்லா வருது, அது போட்டு.
அதாங்க.
வாந்தி ஆகும், சாப்பிடணுமா வாந்தி ஆயிரு, ஒன்று பாத்ரூம் போய் வாந்தி பண்ணிட்டார்.
ம் ம். அதனால அக்கின்னு தெரிஞ்ச உடனே அதுக்கு வந்துட்டு சரியான பத்தியமா இருந்து உடம்பு வந்து உஷ்ணத்தை அதிகப்படுத்துற மாதிரி உணவுகள் எடுக்காம குளிர்ச்சியான உணவுகளை எடுத்து அதை கம்ப்ளீட்டா சரி பண்ணிக்கிறது நல்லது. அப்படி சரி பண்ணிட்டா ஒரு வாரத்துல அது கம்ப்ளீட்டா சரியாகும். சப்போஸ் அப்படி சரி ஆகல, அதுக்கப்புறமும் அந்த இடத்துல வந்து அது நரம்பு மண்டலத்தை பாதிச்சு போஸ்ட் ஹெர்பெட்டிக் நியூராலஜியா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு அப்படின்னா இப்ப இவருக்கு சொன்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்போ சித்தா மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளா சரியாயிடும்.